பசிலுக்கு அமெரிக்காவில் பெருமளவு சொத்துக்கள், விசாரித்தால் பல உண்மைகள் வெளிவரும், விமல் வீரவன்ச கூறுகிறார் என்பது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. பெசில்கென பிரகாஷ சித்தியட்ட சித்தியக்கட்ட விமல் சிஐடியட்ட என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பசில் தொடர்பில் தெரிவித்த கருத்துக்கு அடிப்படையில் சிஐடிக்கு நேற்று தினம் விமல் வீரவன்ச அழைக்கப்பட்டார் என்ற தலைப்பில் இன்றைய லங்காதீப பத்திரிகையும் அந்த செய்தியை வெளியிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். இலங்கையில் இருந்து கொண்டு அமெரிக்காவில் தனது பெயரிலும் தன்னுடைய குடும்பத்தாரது பெயர்களிலும் பசில் ராஜபக்ஷ பாரியளவு சொத்துக்களை சேமித்து வைத்திருக்கின்றார். முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டால் இன்னும் பல உண்மைகள் வெளிவரும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கின்றார். நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் நேற்று வெள்ளிக்கிழமை வாக்குமூலம் அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இதனை அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். பசில் ராஜபக்ஷ மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு அமெரிக்காவில் உள்ள சொத்துக்கள் தொடர்பில் சில வருடங்களுக்கு முன்னர் இலத்திரனியல் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பில் நான் எனது தெளிவுபடுத்தலை வழங்கினேன். இது தொடர்பில் எம்மிடமுள்ள சில எழுத்து மூலமான ஆவணங்களையும் நாம் சமர்ப்பித்திருக்கின்றோம். பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவில் எந்த தொழிலும் செய்யவில்லை. ஆனால் எம்மால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஆவணங்களில் அவரது சொத்து விவரங்கள் அதற்கு முரணானவையாக காணப்படுகின்றன. இலங்கையில் செய்த தொழில் பெற்றுக்கொண்ட பணத்தின் ஊடாக அவர் இவ்வாறு சொத்துக்களை கோரி சேகரித்திருக்கின்றார். நாம் வழங்கிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு ஏனைய தகவல்களையும் சேகரிப்பதே போலீசாரின் பொறுப்பாகும். விசாரணைகள் முறையாக முன்னெடுக்கப்பட்டால் மேலும் பல முக்கிய தகவல்கள் வெளிவர வாய்ப்பிருக்கின்றது. பசில் ராஜபக்ச இரட்டை குடியுரிமை கொண்ட நபராவார். எனவே அர்ஜுன் மகேந்திரனுக்கு எதிரான சட்ட நடவடிக்கையை விட பசிலுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை கடுமையானதாக இருக்கும் என்பதாகவும் விமல் வீரவன்ச அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி, இந்த விசாரணையும் இந்த அர்ஜுன் மகேந்திரன் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் மீதான அந்த வழக்கு தொடர்பு ஒன்று இதுவும் காலம் தாழ்த்தப்பட்டு கொண்டிருக்குமா என்பதாக அந்த கேள்வியை கேட்க அவர் சொன்ன விடயம், அர்ஜுன் மகேந்திரன் சிங்கப்பூர் பிரஜை, ஆனால் பசில் ராஜபக்ச இரட்டை பிரஜா உரிமை கொண்டவர். அவர் அமெரிக்கா பிரஜா உரிமை இருக்கிறது, இலங்கை பிரஜா உரிமை இருக்கிறது. எனவே அர்ஜுன் மகேந்திரனுக்கு ஆன சட்டம் வேறு விதமாக இருந்தாலும் பசில் ராஜபக்சவுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எனவே அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. எனவே அவர் இலங்கை பிரஜை என்ற விடயத்தை நேற்று தினம் விமல் வீரவன்ச அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இந்த அரசியலிருந்து நீங்கள் ஓய்வு பெற்று விட்டீர்களா என்று கேட்கின்ற போது அவர் தெரிவித்த விடயம், இல்லை, நாங்கள் களத்தில் இருக்கின்றோம், அவ்வப்போது வந்து சிக்ஸர் பவுண்டரியை அடித்துக் கொண்டிருப்போம், சில வேளைகளில் நாங்கள் சிங்கிள் ஓட்டங்களை, அதாவது ஓரிரு ஓட்டங்களை பெற வேண்டிய தருணம் இருக்கிறது, மெதுவாக நாங்கள் களத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றோம், இப்போது நாங்கள் ஒரு சிக்ஸர் அடிப்பதற்காக வந்திருக்கிறோம் என்பதாகத்தான் விமல் வீரவன்ச அவர்கள் இந்த விசாரணை தொடர்பான விடயத்தை குறிப்பிடும் போது ஊடகவியலாளரிடம் தெரிவித்த கருத்தாக இருக்கிறது.